நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் சேவல் சந்தையில் நாய்க்குட்டிகள் வந்து பப்பீஸ் விற்பனை பண்ணிருக்காங்க. எல்லாம் பொம்மேரியனுங்களா? இது எப்படி வீட்லயே வளர்த்துனதுங்களா?
வீட்டில் வளர்த்துனதாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நீங்க வந்து பாண்டியில இருந்து வந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை குட்டினா நீங்க கொண்டாந்துருக்கீங்க சந்தைக்கு?
நாலு குட்டி கொண்டு வந்தா ஒரு குட்டி வித்துட்டோம், மூணு குட்டி கையில் இருக்குங்கண்ணா.
நீங்க எப்படி வீட்டுல வளர்த்து கொண்டாடுறீங்களா?
வீட்டில் வளர்த்தே தான் கொண்டு வந்தாங்கண்ணா.
இல்ல வேற மொழியில என்னென்ன வச்சிருக்கீங்க?
இல்லைங்கண்ணா, வீட்டில் பொமேரியன் ஒன்று தான் இருக்குது, ஒன்று தான் இருக்குங்கண்ணா.
கையில இருக்கிற இந்த பப்பி என்ன இதுல வருதுங்க? மேலா ஃபீமேலா?
இது ஃபீமேலுங்கண்ணா. கொண்டு வந்த நாலுமே ஃபீமேல் தான், நாலுமே ஃபீமேல் தான்.
நாலுல ஒண்ணு சேல் ஆயிருச்சு, இன்னும் ரெண்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா. மூணு முப்பது நாள் ஆச்சுங்கண்ணா.
எத்தனை நாளான பப்பீஸ்?
ஆ
இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
என்ன ரேட் வருது?
ரெண்டு ரூபா சொல்லுதுங்கண்ணா, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருவாங்க.
கொடுக்கலாம். சரி, ஓகே, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நான் nine five seven eight six five six three zero one. ஆ மோகன்ண்ணா.
வேற? சரி, ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
பவானியில இருந்துங்க.
இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் ரெண்டு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது மேலா ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்க.
ஃபீமேல். எத்தனை நாளான பப்பீஸ் இது?
ரெண்டு மாதம் ஆச்சுங்க.
என்ன ரேட் காஸ்ட் வருது?
ஆறு ரூபா சொல்லுதுங்க.
ஒன்று ஆறு ரூபா.
ஒவ்வொன்றும் ஆறு ரூபாய்ங்க.
ஃபைனலி ரேட் அனுசரிச்சு தருவீங்களா?
ஆ தந்துடுவோங்க.
வந்தாலும் அது வந்து இது எத்தனை நாள் ஆச்சு?
ஓகே.
நீங்க ரெண்டு மாசம்.
ரெண்டு மாதம் ஆச்சுங்க.
இது வேக்சின் பண்ணிருக்கீங்களா?
ஆ பண்ணியாச்சுங்க.
பண்ணியாச்சு. இதுலயே வேற என்னென்ன ப்ரீட் பண்றீங்க?
ராட்வீலருங்க, ஜாக்ரசல், சிக்ஜு, சுவாவா பண்ணுறேங்க. எல்லாம் நான்
எல்லா ப்ரீடுமே கிடைக்கும். நீங்க எப்படி ஹோம் ப்ரீடரா இல்லை ஃபார்ம் ப்ரீடரா?
ஓன் பண்ணிடுங்க.
சரி, ஓகேண்ணா. அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
Double nine four double two triple two zero one.
Zero பேரு?
Gavaskar.
சரி, ஓகே.
Okay.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம், சேவல் சந்தைக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சேவல்கள் விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு ஏதுன்னு பார்த்தரலாம். சேவல்கள் வரத்து கொஞ்சம் கம்மியாவே தான் இருக்கு. ஓகே, அப்படியே உள்ள பதிவு போயிடுவோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. அப்படியே உள்ள பார்த்தோன்னே எடுத்தோன்னே நாய்க்குட்டிகளை இது வரைக்கும் பார்த்தா மறுபடியும் உள்ள இன்னொன்னு வச்சிருக்காங்க, நல்ல ஜோடியா. ஆஹ் ஆனா இது என்ன ராஜபாளையமா?
ராஜபாளையங்கண்ணா.
ராஜபாளையம் நாய்க்குட்டி. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்கண்ணா, நம்மளது ஓன் ப்ரீடிங்கங்கண்ணா. அண்ணா மேல்னா பத்து ரூபா வருதுங்கண்ணா. ஃபீமேல்னா பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து மூணு ஐநூறுலேருந்து அஞ்சு ரூபாய்க்குள்ள கொடுக்குறாங்கண்ணா. அஞ்சு ரூபாய்க்குள்ள கொடுக்குறாங்க.
நீங்க வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் நாங்கள் வந்து மேல் ரெண்டு கொண்டு வந்தாங்கண்ணா, ஃபீமேல் நாலு கொண்டு வந்த ரெண்டு மேல் போயிருச்சுங்க, ஃபீமேல் நாலு இருக்குங்க.
இது எத்தனை நாளான பப்பி நீங்க?
ஆனால் இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்னையோட நாற்பத்தி ஆறு நாள் ஆகுதுங்கண்ணா. ஒரு வேக்சினேஷன் போட்டாச்சு.
இது மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நம்ம மொடக்குறிச்சி மொடக்குறிச்சிலேருந்து வராங்கண்ணா.
மொடக்குறிச்சியிலிருந்து வரீங்க.
சஞ்சய் என் பேர். Double nine five two six three double zero two zero. ஓகேங்கண்ணா.
தேவைப்படுற நண்பர்கள்
சரிங்கண்ணா. எல்லா ப்ரீட்ஸுமே பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா நம்ம.
எல்லா பேருமே இருக்கு.
நீங்கள் ஜெர்மன் செப்பேடு, டாபர்மேனு, ராஜபாளையம், சிப்பிப்பாறை எல்லா ப்ரீடுமே நம்மகிட்ட ஓன் ப்ரீடிங் பப்பீஸே இருக்குங்க.
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே.
நன்றி.
உள்ள வந்தோம்னா கூவத்தாடி ஒன்று நிறுத்திருக்காங்க செங்கருப்புல. யாருக்குன்னு தெரியல, அப்படியே கட்டி வச்சுட்டு போயிட்டாங்களே இருக்குது. அப்படி இதில் பார்த்தோம்னா இதில் ஒரு நல்ல வாழ்க்கட்டோட சேர சேவல் ஒன்று வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மூக்கு வேண்டாமா, வீடியோவே வேண்டான்ட்டாங்கப்பா. சரி, ஓகே. மூணு கிலோ வெயிட் வரும். அருமையான பூதி சேவல், அஞ்சு கிலோ இருக்கு. அஞ்சு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. மூணு கிலோ வெயிட் வரும்னு இருக்காங்க. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது உங்களுதான் மயில்? வெடிவால சேர்ற அருமையான மயில். வெடிவால சேர்ற அருமையான மத்து பூ அமைப்பு கொண்ட மயில் கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்னு வரும்? மூணு ரூபா. சரி சரி சரி, ஓகேண்ணா. ஐயக்காலில் சேர்ற பொன்ற சேவல், மத்து பூவோட இருக்கு, கருமூக்கு. என்ன ரேட்னா வருது? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூணு கிலோ வரும். சரி, ஓகேண்ணா. இது பேர் என்னம்மா? சீமையலி. அந்த வாசத்துக்கு அழகுக்கு வளர்த்துறது. ஒரு மூணு பீஸ் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுமா வரும் ஒண்ணு?
மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு சொல்லுதுண்ணா.
ஒன்று ஐநூறுரூவா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆ ஐநூறு.
இதுலயே ரெட் ஐஸோட இருக்க மாட்டிருக்கு.
ஆ ரெட் ஐஸ் ஒன்று ரேர்ண்ணா அது.
அதை எடுங்க பார்ப்போம். ரேர் பிரீடும்பாங்க, ரேர் மாடலும்பாங்க. ரெட் ஐஸோட
ரெட் ஐஸ்னா அது ஃபீமேல்.
ஃபீமேல்.
ஆ குட்டி போட்டுக்கிறேண்ணா.
குட்டி போட்டிருக்கா?
இல்லை போட்டு ஒரு மாதம்.
ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும். ஒன்று ஐநூறுரூவா ரேஞ்ச் சொல்றீங்களா? இந்த மாதிரி இது வேணா கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாண்ணா.
இது போய் எத்தனை வச்சிருக்கீங்க?
இது போக வீட்டில் ஒரு நாலுக்குண்ணா.
இன்னும் நாலஞ்சு இருக்கு. இல்லை உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஏ நம்பர் சொல்லுவா.
Phone number. எந்த ஊருக்கு வரீங்க?
மிச்சம்
பெங்களூர். அப்புறம் உங்க நம்பர் சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு பதினாறுங்க.
பதினாறு. இன்னும் இதுவா நாலு இருக்கு.
ஆ இருக்குங்க.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு சேவல்கள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. அது என்ன ரேட்டு வருங்க?
ஐம்பதாயிரம். ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்க அண்ணன். அந்த ரெண்டு சேவலுமா? ரெண்டு சேவலும் ஐம்பதாயிரம். பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு, நல்லா ஹைட்டு வெயிட்டுமா. இந்த மாதிரி சேவல் வேணா சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சங்ககிரி வர்க்கமா? சங்ககிரி வர்க்கங்கிறாங்க. ஆஹ் இந்த மாதிரி சேவல் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
ஆமா, இது ஆறு மாசத்து குஞ்சு.
ஆஹ் இது எத்தனை மாசம் குஞ்சு இருக்குங்க ஒவ்வொன்று? ஆறு மாசம் குஞ்சு. சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா அப்படியே வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் உள்ள பார்த்தோம்னா வான்கோழி கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது வான்கோழி என்ன ரேட்னா ஒரு கிலோ?
ஆ முந்நூற்றி எழுபது ரூபாண்ணா.
முன்னூத்தி எழுபது கிலோ.
ம்
அது போக சேவல் கொண்டாந்துருப்பீங்களா இருக்கு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
சுள்ளி இது என்ன ரேட்னா வருது சுள்ளி?
ரெண்டு எழுநூறுண்ணா.
ரெண்டு ஏழ்நூறு. நல்லா பாக்குறது ஜம்முன்னு இருக்கு, வெள்ளை சுள்ளி. அது உங்களுதான் மயில் இல்ல?
இல்லைண்ணா.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா நீங்கள் ஒரு பதினஞ்சு ரூபாய் கொண்டாந்தேன் வான்கோழி கொடுத்துட்டேன்.
ஆ
பன்னெண்டு ரூபாய் இன்னொரு மூணு.
எல்லாம் சேல் ஆயிடுச்சு.
ஆமாண்ணா ஆமாம்.
ரெண்டு மட்டும் தான் இருக்கு. நீங்க பண்ண வச்சிருக்கேன்னு ஏற்கனவே போன வாரம் சொல்லியிருந்தீங்க.
ஆ வச்சுருக்கேண்ணா.
ஏதாச்சும் கான்டாக்ட் இது வந்தீங்களா?
ஆ வந்ததுண்ணா.
வந்தது.
நான் உங்களுக்கு பார்த்துருந்தேன். அவங்க லேடிஸ் அவங்க போட்டிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு, நல்லா ரெஸ்பான்ஸு.
சரி ஓகே. நான் இப்போ வான்கோழி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணலாம்.
அதே உங்க நம்பர் சொல்லிருங்க. வான்கோழி கட்டு சேவல் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
Nine five double zero nine six seven two seven two.
Seven two seven two. சரி ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா அப்படியே பார்த்தோம்னா செங்கர் பொண்ணு கொண்டாந்துருக்காங்க. கருமூக்கு கருங்கா ஐயக்கால்னு நினைக்கிறேன். பார்க்குற ஜம்மு இருக்கு. ஆனா இது என்ன ரேட் வரும்? ஆறு ரூபாய். ஆஹ் எத்தனை வெயிட் இருக்குண்ணா? மூன்றரை கிலோ வரும். இந்த மாதிரி சேவல் வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? ஆஹ் இது போய் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
ஒரு இருபது ரூபாய் இருக்கு.
இருபது உருப்படி கட்டுத்தரையில் இருக்கு. அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
இருக்கு. நம்பருக்கு தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு முப்பத்தெட்டு முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. சரி ஓகே. அப்படியே இதில் பார்த்தோம்னா வெடை வச்சிருக்காங்க. ஆஹ் ஆனா இந்த வெடை என்ன ரேட்னா வரும்?
அதுக்கே கேளுங்க.
உங்களுக்கு தானே அதுவுமே? சரி ரெண்டு ரூபா வேலை சொல்றாங்க. கூம்பு எத்தனை கூம்புனா இறங்கியிருக்கு? முத ஈத்து. அதாவது இப்பதான் ஃபர்ஸ்ட் இதில் இருக்க மாட்டிருக்கு. கன்னி வடை ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. கோத்தாடியில சேர்றது அருமையான பிரீடு. அது போய் இந்த சேவல் உங்களுக்கு தானா? அது என்ன ரேட்னா வரும்? மூன்றரை. சரி ஓகேண்ணா. அது போக கறிக்கான பண்ணைக்கோழிகள் இதெல்லாம் இன்னைக்கு சேவல்கள் வரது கொஞ்சம் நார்மலா தான் இருக்கு. பெரிய பெரிய சேவல்கள்லாம் அதிகமா வரல. காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஏ ஏ ஏ ஏ.
அண்ணா வணக்கம்.
ஆ வாங்க.
இன்னைக்கு கிலோ என்ன ரேட்டுண்ணா போகுது?
கிலோ ஐநூற்றம்பது ரூபா, ஐநூற்றம்பது ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா.
கிலோ ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி இருபது. சரி, இங்க மேல ஒண்ணு வச்சிருக்கீங்களே, இது என்ன ரேட்னா வரும்?
ஜல்லிக்கருப்பு மயில் அது பேரு.
ஜல்லிக்கருப்பு மயிலையா? வால் வெடிவால்ல சேர்றது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு.
ரெண்டு ஐநூறு. நல்ல பிரீடு ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு.
சண்டைக்கு அருமையாக இருக்கும், கொண்டு விடலாம்.
சரி, இந்த மாதிரி பிரீடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Double eight seven zero seven five triple eight five. ஆமாம், காலையில் அஞ்சரை கிலோ ஒரே சேவலாக கொண்டு வந்தேன்.
அஞ்சரை கிலோ சேவல்.
ஆமாம், டெம்பாக்குள்ள இருக்குது. ஆமாம்,
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. பசுப்பு மூக்கு, குருவி பூ, பால் பச்சை காலில் சேர்றது. நல்லா ஜம்முன்னு இருக்கு பார்க்குற சேவல். ஆனா இது என்ன ரேட்னா வரும்? மூணு ஐநூறு. வெயிட்டுண்ணா நாலு கிலோ வெயிட் வருங்கிறாங்க. மூணு ஐநூறு ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல். இந்த மாதிரி சேவல் வேணா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே அந்தல போனோம்னா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? கொக்கு வெள்ளை, குருவி பூ, மஞ்சள் மூக்கு, கால் மஞ்சள் மஞ்சள் காலில் சார் கொக்கு வெள்ளை கொண்டாந்துருக்காங்க. என்ன விலைக்கா வருது? மூணு ஐநூறு. அது உங்களுதா? வெயிட் எத்தனை கிலோ வருது? அது மூன்றரை கிலோ வரும். சரி, ஓகேக்கா. அப்படியே இதில் பார்த்தோம்னா கொக்கு வெள்ளை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆள் யாருன்னு தெரியல, கட்டி வச்சுட்டு போயிட்டாங்களாட்டு இருக்கு. அப்படிக்கு அங்கே பார்த்தோம்னா கறிக்கான கோழிகள் வேணா வரத்து நிறைய இருக்கு. வெடை பொறி பொறியா வந்திருக்கு. நல்லா பொறி பொறியா ஒரு வெடை கொண்டாந்துருக்காங்க. ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா? ஆயிரத்தி ஐநூறு. எத்தனை மாசம் குஞ்சு இருக்குங்க இது? ஆறு மாசம். கன்னி விடைங்களா? இந்த சேவலுங்க ஒன்பது மாசம். பொன்றத்துல சேருமா? பொன்றத்துலயே இது என்ன ரகத்துல சேருங்க? கீரி பொன்ற மஞ்சள் பொன்றத்துல சேருங்கிறாங்க. இது என்ன ரேட் வருண்ணா? ரெண்டாயிரம். சரி, ஓகேண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா ரேட் வருது
நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா ரேஞ்சு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
ஒரு மூன்றரை கிலோ இருக்கும்.
மூன்றரை கிலோ இருக்கும். இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? கட்டுத்தரையில் எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
கட்டுத்தல்ல ஒரு நாலு அஞ்சு ஆறு இருக்கும்.
அஞ்சாறு இருக்கும். ரெகுலராக கிடைக்குமா?
இல்லை,
நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு நம்பர் தான் இருக்கும்.
நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
தொண்ணூற்றேழு எண்பத்தொம்போது இருபத்தேழு அறுபத்தி நாலு ஐம்பத்தொன்று.
ஐம்பத்தி ஒன்று. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. பொன்ற சேவல் பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. பசுப்பு மூக்கு, குருவிப்பூ, வால் பார்க்குறது அட்டகாசமா இருக்கு. கால் வந்து இது என்ன ரேட் வருமா?
என்ன ரேட் வரும்? நாலு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கா? நாலு கிலோ இருக்கு. என்ன ரேட்ல கொடுப்ப ஃபைனலா? மூணு ஏழு ரூபா கொடுப்பீங்க. சரி, ஓகே. அது போக சேவல் நார்மலா வாங்கி ரேட் வருங்க. மூன்று ரூபா வரும். வெயிட்னா மூன்றரை கிலோ வெயிட் இருக்கும். சரி, ஓகேண்ணா. உங்களை எடுக்கல. இது எல்லாமே கறிக்கான நாட்டுக்கோழிகள். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.